இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அப்படிங்கிறது செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்த ராசி. இந்த ராசியில் விசாகம் 4ஆம் பாதமும் அனுசம் 1 2 3 4 பாதங்களும் கேட்டை 1 2 3 4 பாதங்களும் இந்த விருச்சிக ராசியில் அடங்கும். இந்த ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் நல்ல ஒரு கம்பீரமான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. பேச்சு சாமர்த்தியம் அதிகமாக வரும். கோபம் வந்துட்டால் என்ன பேசுகிறாங்கன்னு தெரியாது, அந்த அளவுக்கு பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் நினைத்ததை சாதிக்காமல் விட மாட்டாங்க. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எப்பவுமே ஒரு செல்வ செழிப்போடு இருக்கணும், நல்ல ஒரு ஆதாயம் வர்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க இந்த விருச்சிகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுடைய ராசி சின்னம் பார்த்தீங்கன்னா தேள். தேள் எப்படி டக்குன்னு வார்த்தையை கொட்டிடுதோ அது மாதிரி தான் இந்த விருச்சிகராசி அன்பர்களும் வார்த்தையை டக்குன்னு கொட்டிடுவாங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வார்த்தையை பேசிடுவாங்க. அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகளை இவங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இயல்பாகவே இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு அமைந்திடும். விருச்சிகராசி அன்பர்கள் இயல்பாகவே கொஞ்சம் குறும்புத்தனம், கொஞ்சம் சுறுசுறுப்பு, கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகம் உள்ளவங்களாக இந்த விருச்சிகராசி அன்பர்கள் இருப்பாங்க. எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை பெருசாக வந்து அலட்டிக்கொள்ளவே மாட்டாங்க. எதையுமே விடாப்பிடியாக நின்று சாதிக்கக்கூடியவங்க இந்த விருச்சிகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பார்ப்பதற்கு ரொம்ப அப்பாவித்தனமாக வச்சுருந்தாலும், முகத்தை வச்சுட்டு இருந்தாலும் கூட தன்னுடைய காரியத்தில் குறியாக இருக்கக்கூடியவங்க இந்த விருச்சிகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த விருச்சிகராசி அன்பர்கள் தன்னுடைய பொருளை யாருக்காகவும் எக்காரணத்தை கொண்டும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. வாய் சலனம் அதிகம் உங்களுக்கு இருக்கும். பேசிய பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஜெயித்து காட்டக்கூடியவங்களா இந்த விருச்சிகராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி செல்வ செழிப்பே இல்லைன்னா கூட அந்த செல்வ செழிப்பை கடுமையாக உழைச்சி பெறக்கூடியவங்க இந்த விருச்சிகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற 7 நாட்களும் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா உங்களுடைய குலதெய்வம் தான் உங்களையும் உங்களுடைய சன்னதியும் காக்கக்கூடிய தெய்வம். அதனால் உங்களுடைய குலதெய்வத்தை மறக்காமல் இந்த விருச்சிகராசி என்பர்கள் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். சரி, வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் சந்திர கிரகணம் ஏற்பட போகுது, அதனால் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க? ஏன்னா சந்திர கிரகணம் அப்படிங்கிறது ஒரு சில தாக்கத்தை ஏற்படுத்தும். எல்லா ராசிக்காரங்களுக்கும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஒரு சில ராசிக்காரங்களுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், ஒரு சில ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும், ஒரு சில ராசிக்காரங்களுக்கு ஒரு மீடியமான பலனை கொடுக்கும். சரி, நம்மளுடைய விருச்சிக ராசி என்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை வருகின்ற நாட்களில் கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ராசியில சந்திரன், சுகஸ்தானத்துல சனி பகவான் தற்போது வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். அஷ்டமஸ்தானத்துல குரு, பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன், தொழில் ஸ்தானத்துல சூரியனும் புதன் அவரோடு கேதுவும் இணைந்திருக்காங்க. லாபஸ்தானத்துல செவ்வாய். இந்த மாதிரி கிரக நிலைகள் நம்மளுடைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள்ல வலம் வருது. இதனால என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த ஒரு விஷயத்துலையுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் அவசரம் காட்ட வேண்டாம். அது ஒரு சில இடத்துல நன்மையாக இருக்கும், ஒரு சில இடத்துல உங்களுக்கு தீமையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா கிரகநிலை மாற்றத்தால் சின்ன சின்ன மனக்குழப்பம், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. எந்த ஒரு முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் இந்த விருச்சிகராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறம் முக்கிய முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. மனை, வண்டி வாகனம் வாங்குறதுக்கான சாத்தியக்கூறு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதன் மூலிமா நீங்கள் எதிர்பார்த்த பலனும் கிடைக்கும். இருந்தாலும் மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து நீங்கள் முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. எடுக்கிற காரியத்தெல்லாம் சின்ன சின்ன தடைகள், தாமதம் இதெல்லாம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. எதிர்பார்த்தபடி இந்த காலகட்டத்தில் எதுவும் நடக்காமல் கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். அது உங்களுக்கு டென்ஷன் ஆகும். ஆனாலும் மனம் மகிழ்றபடி நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த வார இறுதியில் நீங்கள் பெறலாம் அப்படின்னே சொல்லலாம். மனம் மகிழ்றபடி நல்ல விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். ஆனால் டக்குன்னு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு எந்த ஒரு விஷயமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்காது. கொஞ்சம் போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு தான். தொழிலில், வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பழைய பாக்கி இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சின்ன சின்ன சுணுக்கங்கள், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் மாறும். அதே மாதிரி பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலக தொடர்பான பயணங்கள், வெளியில் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு அமையும். உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கிறதுல சின்ன சின்ன இடையூறுகள், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படணும். குடும்பத்தில் இருந்த அந்த தேவையில்லாத மனக்குழப்பம், மனம் நோகிறபடி மற்ற உறவுகள் பேசியிருந்தது இல்லையா, அந்த சூழ்நிலை கொஞ்சம் மாறும். ஆனாலும் அனைத்து விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் அனுசரணையாகவும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நடந்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன மன வருத்தம் ஏற்படுற மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படணும். பிள்ளைகளை பற்றி ஒரு கவலையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த விருச்சிக ராசி பெண்களுக்கு எடுக்கிற காரியம் எல்லாமே வருகின்ற நாட்களில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு உள்ள ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொகுதி மக்கள் உடைய தேவையை அறிந்து அதற்கேற்ப நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக நீங்கள் வலம் வர முடியும். கட்சி தலைமையிலிருந்து கூட நல்ல ஒரு முக்கிய பொறுப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பொறுப்பை கரெக்டாக நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மதிப்புக்குரிய நபராக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் வலம் வர முடியும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு புது படைப்புகள், புதிய சாதனை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்வீங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய செயல்கள் எல்லாமே மற்றவங்களை ஈர்க்கிற மாதிரி இருக்கும். உங்களுடைய படைப்புக்கு மற்றவங்க கிட்ட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். ஆனால் என்ன, சின்ன சின்ன போராட்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த போராட்டத்துக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த வார இறுதிக்குள்ளே வெற்றி கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் தேவையில்லாத மனக்கவலை, தேவையில்லாத இடர்பாடுகள் இது கொஞ்சம் குறையும். அதிக மதிப்பெண் பெறணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப தைரியமாகவும் ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வருகின்ற நாட்களில் வெற்றியாக அமையும். விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் இருந்து வந்த அந்த மனக்குழப்பம், தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத இடர்பாடுகள் இது எல்லாமே கொஞ்சம் குறையும். ஒவ்வொரு விஷயத்தையுமே கண்ணும் கருத்துமாக செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த தேவையில்லாத பிரச்சனை, மன வருத்தம் இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். பிள்ளைங்கள் மூலிமா ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். நண்பர்கள், உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இழுபறியாக இருந்த பிரச்சனையை இந்த காலகட்டத்தில் டக்குன்னு இறங்கி செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. மன உளைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராய்ந்து அதற்கப்புறம் ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. அது உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அதே மாதிரி உங்களுக்கு உற்சாகத்தையும் தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன தேவையில்லாத இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் அதை சரி பண்ண முடியும். உங்களுக்கு தேவையான உதவிகளும் கிடைக்கும். கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையும். முன்ன இருந்ததை விட வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய தாய் தந்தையார் மூலிமா ஏதாவது ஒரு உதவி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீண் பகை, எதிரிகளால் இருந்த தொல்லை இதெல்லாம் கொஞ்சம் குறையும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு மகிழ்வான சம்பவம் இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு திடீர் திடீர்னு கோபம் வரும், வீண் செலவுகள் வரும், பிடிவாதத்தால் தேவையில்லாத இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் வரத்துக்கான சாத்தியக்கூறு இருக்குது. இதனால் இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பிடிவாதத்தை விட்டுட்டு கொஞ்சம் அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா வருகிற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்கள் திருமுருகாற்றுப்படை பாராயணம் செஞ்சுட்டு வாங்க. கந்தனுடைய அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா உங்களுடைய கண்ட பிணி படிப்படியாக குறையும், குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்களும் படிப்படியாக குறையும், உங்களுடைய மனம் மகிழ்கிறபடி நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படின்னு அந்த முருகப்பெருமானுடைய மூல மந்திரங்களை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நிறைவேறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.